இறை இயேசு கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியோடு ஆரோக்கிய அன்னை விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினமே நம்முடைய ஆலயம் முழுவதும் விழா கோலம் கொண்டிருக்கிறது. நாளைய தினம் இன்னும் இன்னும் சிறப்பாக இந்த விழாவானது நடைபெற இருக்கிறது என்பதை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய பங்கு தந்தை, உங்களுடைய உதவி பங்கு தந்தை, அருள்சிவல் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ஒரு கேள்வி மனசுக்குள்ளார வரும். ஏதாவது ஒரு கட்டத்தில், ஏதாவது ஒரு நிலையில் இந்த கேள்வி வராமல் இருக்காது. என்ன கேள்வி அப்படின்னா, எனக்குன்னு யார் இருக்கிறா? வந்திருக்கா? யாருக்கு வருமா வராதா? எனக்காக பேச யார் இருக்கிறா? எனக்காக பேச யார் இருக்கிறா அப்படிங்கிற கேள்வி பல பேர் மத்தியில் எழுந்திருக்கும். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? சரி, உண்மையை ஒத்துக்கிட்ட வரைக்கும் சந்தோஷம். இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்க. என் கஷ்ட காலத்தில், என் துன்ப காலத்தில் நீங்கள் எனக்கு துணையாக இருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? சும்மா வேணா கேட்டு பாருங்களேன். எனக்காக நீங்கள் பேசுவீங்களான்னு கேட்டு பாருங்களேன். பக்கத்தில் இருக்கிற சகோதர சகோதரர்களை பார்த்து கேளுங்க. என் கஷ்ட காலத்தில் இல்லாட்டி என்னுடைய துன்ப காலத்தில் எனக்காக நீங்கள் நிற்பீங்களான்னு கேளுங்க. எனக்காக பேசுவீங்களான்னு கேளுங்க. என்ன பதில் வரும்? நேர்மறையாக வருமா, எதிர்மறையாக வருமா? உனக்காக நாங்கள் இருப்பேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சும்மா வேணா கேளுங்களேன். இந்த கொஞ்சம் பேர் கேளுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். கூட இருப்பாங்களா? எத்தனை வருஷம் இருப்பாங்க? இந்த கோயில் இந்த திருப்பலி முடிஞ்ச வரைக்கும் இருப்பாங்களா, இல்லை வருஷம் ஃபுல்லாக இருப்பாங்களா? கொஞ்சம் சந்தேகம்தான், அப்படி தானே? யாராவது ஒரு குடும்பத்தில் என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் எந்த நேரத்திலும் எந்த துன்பம் வந்தாலும் எந்த சோதனை வந்தாலும் எனக்காக பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள்னு சொல்கிறவங்க மட்டும் அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர் யாராச்சும் ஒருத்தர் இங்கே எழுந்திரிச்சுவாங்க. எல்லா நேரமும் என்னோடு இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன பரிசு ஒன்று வச்சுருக்கேன், அவ்வளோதான். என் குடும்பத்தில் என் கணவர் எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் சரி நான் இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறவங்க, அதே போல் மனைவி கணவன்ட்ட நான் உங்களுக்கு இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறவங்க, அதே போல் பிள்ளைகள் எப்பா கவலைப்படாதீங்கப்பா, நான் உங்களோடு இருக்கிறேன்ப்பா, நீங்களாம்மா வாங்கம்மா, உங்கள் சத்தமாக ஒரு தடவை கை தட்டிருங்க அவங்களுக்கு.
உங்கள் கணவர் எங்கே இருக்காரு? இருக்காங்களா? வாங்கப்பா, வாங்கய்யா. பையனுங்க, குழந்தைங்க இருக்காங்களா? இருக்காங்களா? வாங்க, வர சொல்லுங்க. வாங்க. ஒரு கை தட்டி இருக்கப்பா. எல்லா நேரத்துலையும் இருப்பாங்களா? அம்மா நீங்கம்மா எல்லா நேரத்துலையுமே வாழ். உங்கள்கிட்ட கேட்டேன், அந்த சகோதரிகிட்ட கேட்டேன், அவங்க சொல்கிறாங்க என்னுடைய கணவர் எல்லா நேரத்திலும் இருப்பார்னு சொன்னாங்க. அதே போல் கணவரும் சொன்னார், பிள்ளைகளும் சொன்னாங்க. இது ஒரு முன் உதாரணம். இதே போல் எத்தனையோ குடும்பங்கள் தங்கள் வாழ்க்கையிலே எனக்காக எனக்காக பேசுவதற்கு என் கணவனும் மனைவியும் என் பிள்ளைகளும் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் இன்றைய தினம் வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, எனக்காக பேச, எனக்காக என்னோடு இருக்க இந்த உணர்வு மனிதனுக்கு பாதுகாப்பையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் எல்லா நேரங்களிலும் எங்கள் குடும்பங்களுக்காக பரிந்து பேச யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுப்புகின்ற பொழுது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த நபர், அறிந்த நபர், நம்மோடு இருக்கின்ற நபர் யாரு? நம்ம குடும்பங்களுக்காக பரிந்து பேச எந்த மாதா? ஆரோக்கிய மாதா. அதனால தான் இந்த நவநாள் திருப்பலி திருவிழா. எத்தனாவது திருவிழா அது? 351. 351 வருடங்களுக்கு மேலாக ஆரோக்கிய அன்னை நமக்காக பரிந்து பேசியிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டிலே இதுபோன்று பரிந்து பேசியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று நாம் பார்க்கின்ற பொழுது முதல் முதலாக அபிரகாமை நாம் சொல்லலாம். 18வது அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். அபிரகாம் யாருக்காக, எந்த ஊருக்காக, எந்த நகருக்காக பரிந்து பேசுகிறார்? சோதோம் என்கின்ற நகருக்காக பரிந்து பேசுகிறார். பாவங்கள் பழுகிவிட்டது, எல்லோரும் பாவம் செய்கிறார்கள், இறைவன் அந்த நகரை அழிக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? அபிரகாம், இந்த ஊரில், இந்த நகரில் 50 பேர் இருந்தால் நீர் அழியாமல் விட்டு விடுவீரா? உடனே கடவுள் என்ன சொல்றாரு? விட்டு விடுறேன். 45 பேர், 40 பேர், 30 பேர், 20 பேர், 10 பேர்ல வந்து நிற்கிறாருங்க. 10 பேர் இருந்தால் இந்த நகரை அழிக்க மாட்டீங்களான்னு பரிந்துரைக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது இறைவன் 10 நல்லவங்க இருந்தால் நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இதுதான் முதல் பரிந்து பேசுதல் பழைய ஏற்பாட்டில். அடுத்ததாக மோயிசன் பார்க்கிறோம்.
தனது மக்களை அவர் அழைத்து செல்வதற்காக ஆண்டவரோடு பேசி 10 கட்டளைகளை வாங்கி வர வேண்டும் என்று அவர் சீனாய் மலைக்கு சென்று திரும்பி வருகின்ற பொழுது அங்கிருக்கிற அவர்கள் என்ன செய்கிறாங்க? பொற்கன்றை செய்து அதை தெய்வமாக வணங்க முற்படுகிறார்கள். நீங்கள் அந்த விடுதலை பயணத்தில் 32வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிக்கலாம், பார்க்கலாம், படிக்கலாம். அங்கு அவர் என்ன செய்கிறார்? இப்படிப்பட்ட இந்த மக்கள், நான் இவர்களை இத்தனை ஆண்டுகளாக வழிநடத்திய பொழுதெல்லாம் என்னோடு இருந்த மக்கள் என்னை விட்டு இவர் இப்படி வணங்க ஆரம்பித்து விட்டார்களே என்று சொல்லி அங்கு இறைவன் தண்டிக்க முற்படுகின்ற பொழுது மோயிசன் அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். அபிரகாம், ஈசாக்கு இவர்களின் பிள்ளைகள், நீர் ஒருபொழுதும் இவர்களை அழிக்கக்கூடாது, தண்டிக்கக்கூடாது என்று பரிந்து பேசுகிறார். அடுத்ததாக நாம் பார்க்கிறோம், அரசராக முதல் புத்தகத்திலே 18வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். எலியா இறைவாக்கினர் இரண்டு விதமான நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஒன்று, பாகால் தெய்வத்தை வணங்குகிறார்கள் மக்கள். பாகால் தெய்வம் தான் பதில் கூறும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு நிலையினர், ஒரு மக்கள் கூட்டம் இருக்கிறது. இந்த பக்கம் யாவே இறைவனே முழுமையான தெய்வம், உங்களுக்காக அவர் உங்களோடு இருக்கிற தெய்வம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை அவர் எடுக்க வேண்டும். உடனே என்ன செய்கிறார்? அந்த போலி இறைவாக்கினர்கள்லாம் பாகால் தெய்வம் தான் எங்களை தெய்வம் என்று சொல்கிறார்கள். அங்கே போய் என்ன செய்கிறாரு எலியா? நீங்கள் ஒரு பெரிய அடுப்பை அல்லது நீங்கள் எரிக்கக்கூடிய அந்த அடுப்பை ஏற்பாடு செய்யுங்கள், அதில் காளையை வெட்டி பலியிடுங்கள். அந்த காளையை வெட்டி பலிகின்ற பொழுது அது பற்றி எரிந்தால் உங்களுடைய வேண்டுதல்களை இறைவன் ஏற்றுக்கொள்கிறார், பாகால் தெய்வம் ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்கிறார். இல்லை என்றால் ஒரு போலி தெய்வம் என்று சொல்கிறார். இந்த பக்கம் அடுத்த அவர் நிரூபிக்க வேண்டும் இல்லை, யாவே தெய்வமே உண்மையான தெய்வம்ட்டு. இந்த பாகால் தெய்வத்தில் இருக்க அந்த போலி இறைவாக்கினர் என்ன செய்கிறாங்கன்னா, காளையை வெட்டி அந்த அடுப்பில் இருக்கிறார்கள், தீப்பற்றி எரியவில்லை, பொய் தெய்வம் என்று நிரூபிக்கப்படுகிறது. ஆனால் இவர் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அவர் அந்த காளையை வெட்டி இறைவனை பார்த்து பரிந்துரைக்கிறார், பரிந்து வேண்டுகிறார். நீரே உண்மையான தெய்வம், நான் நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கின்ற பொழுது, இன்னும் பரிந்து பேசுகின்ற பொழுது அங்கு என்ன நடக்கிறது என்றால், இறைவன் அந்த பலியை தீப்பற்றுதல் வழியாக அது ஒப்பு கொடுத்து அங்கு நானே உண்மையான தெய்வம் என்று நிரூபிக்கிறார். அன்புக்குரியவர்கள், அடுத்ததாக நாம் பார்க்கிறோம் எஸ்ரா ஆகமத்திலே. எஸ்ரா ஒரு சட்ட வல்லுனர். அவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த யூத மக்கள் எருசலேம் நகரத்தில் இருக்கின்ற அந்த ஆலயம் இடிக்கப்படுகிறது.
கிமு 515ஆம் ஆண்டு அந்த எருசலேம் ஆலயத்தை கட்டி எழுப்ப அவர் மிக மிக தூண், மிக பெரிய ஆளாக இருந்தார், அல்லது மிகப்பெரிய தூணாக இருந்தார். அவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த மக்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா கலப்பு திருமணம் செய்து கொள்கிறார்கள். உடனே என்ன செய்கிறாரு, அங்கு ஆண்டவரிடம் போய், ஆண்டவரே, நான் என் மேலுடையை களைந்துவிட்டு இந்த மக்களுக்காக பேசுகிறேன், மக்களுக்காக பரிந்து பேசுகிறேன், இவர்களை தண்டிக்க வேண்டாம் என்று அங்கு பரிந்துரைக்கிறார். கலப்பு திருமணம் செய்து கொண்ட நிலையிலிருந்து அடுத்த ஆகமத்திலே பார்க்கிறோம் நெகேமியா ஆகமம். அங்கும் அவர் சட்ட வல்லுனர். அவர் என்ன செய்கிறார் என்றால், இஸ்ரேல் மக்களுடைய அந்த எருசலேம் நகரத்து அந்த சுவரெல்லாம் இடிக்கப்பட்டு விடுகிறது. அதை கட்டி எழுப்புவதோடு மட்டுமல்லாமல் அடிமைத்தலையிலிருந்து அந்த மக்கள் மீள வேண்டும் என்று சொல்லி அவர் இறைவனிடம் பரிந்துரைக்கிறார். அன்புக்குரியவர்களே, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் யோபு ஆகமம் 42:10. தன் நண்பர்களுக்காக யோபு பரிந்து பேசிய பிறகு, இறைவனிடம் பரிந்து பேசிய பிறகு இறைவன் யோபு விட்ட எல்லா சொத்துக்களையும் 2 மடங்காக கொடுக்கிறார். நாம் பார்க்கிறோம். இப்படியாக இந்த பழைய ஏற்பாட்டிலே இறைவாக்கினர்கள் பரிந்து பேசினார்கள், பரிந்து பேசினார்கள். ஆனால் எதற்காக பரிந்து பேசப்பட்டது? அவருடைய துன்பங்களுக்காக அல்லது அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்காக, பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்காக பரிந்து பேசப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாள் எப்படி எந்த நேரத்தில் பரிந்து பேசுகிறார் நமக்கெல்லாம் தெரியும். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். இயேசுடைய அவருடைய அந்த ஆலயத்தில் துளைந்த பிறகு அவர்களெல்லாம் அப்பாவும் அம்மாவும் தாய் மரியாளும் சூசையப்பரும் தேடுகிறார்கள். நீங்கள் எங்கே இருந்தீர் என்று கேட்ட பொழுது நான் என்ன சொல்றாரு இயேசு, என்ன சொல்றார்? அந்த ஒரு அருமையான வார்த்தை, தந்தையினுடைய அலுவலில் இருப்பது உங்களுக்கு தெரியாதா என்று. இதை என்ன செய்கிறார் அன்னை மரியாள்? சிந்தித்தார்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. அப்ப பரிந்து பேசுகின்ற அன்னை மரியாள் உங்களையும் என்னையும் உங்களையும் நம் ஒவ்வொருவரையும் மனதில் இருத்தி சிந்தித்து கொண்டு என்னென்னலாம் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய உதாரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும். கானாவூர் திருமணத்தில் நம்ம பார்த்துருப்போம், பேசியிருப்போம். அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசணும்னா 5 காரியங்களை செய்ய வேண்டும். எத்தனை காரியங்கள்? 5 காரியம். முதல் முதலாக நாம் இந்த நற்செய்தியிலே என்ன செய்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யோவான் 2வது அதிகாரம், அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதலிலே இயேசுவையும் அன்னை மரியாளையும் திருமணத்திற்கு அழைத்திருந்தார்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. அப்ப எனக்காக பரிந்து பேச வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நம்மெல்லாம் இயேசுவை என்ன செய்யணும்? அழைக்க வேண்டும்.
நம்ம திருமணம் நம்மளுடைய வீட்டில் நடக்குதுங்க. முதல்ல யாருக்கு பத்திரிக்கை வைப்போம்? இயேசுவுக்கா, அன்னை மரியாளுக்கா? யாருக்கு பத்திரிக்கை வைப்போம்? முதல் இடத்துல என்ன பண்ணுவோம்? எதை போய் புக் பண்ணுவோம்? எதை போய் புக் பண்ணுவோம்? மண்டபத்தை புக் பண்ணியா? மண்டபத்தை புக் பண்ணு, அப்புறம் டெக்கரேஷன் ஆளை புக் பண்ணு, சாப்பாட்டுக்கு புக் பண்ணு, எல்லாத்துக்கும் அழைப்பு விடுப்போம். ஆரோக்கிய மாதாவுக்கு அழைப்பு விட்டுருக்கிறோமா? சொல்லுவோம், பத்திரிக்கை வைப்போம், பங்கு சாமியிட்ட கொடுப்போம், ஆரோக்கிய மாதா ஆசீர்வாதம். ஆனால் எங்கு நமக்காக பரிந்து பேச வேண்டும் என்றால் அன்று அப்பொழுது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு பரிந்து பேசணும்னா நம் வீட்டிற்கு அன்னை மரியாளை அழைக்க வேண்டும், நம் நிகழ்ச்சிக்கு அழைக்க வேண்டும். எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருப்போம். ஆனால் இயேசுவுக்கு அன்னை மரியாளுக்கு அழைப்பு விடுக்கிறோமா? எனக்காக பரிந்து பேச வேண்டும் என்றால் முதலாவதாக நான் அழைப்பு விடுக்க வேண்டும். அடுத்ததாக நான் பார்க்கிறோம், அழைப்பு விடுத்த பிறகு அங்கு ரசம் தீர்ந்து விட்டது. அந்த கல்யாணத்தில் திருமணத்தில் ரசம் தீர்ந்து விட்டது, ரசம் தீர்ந்து விட்டது. அங்கு பற்றாக்குறை, உண்மையான நிலையை அங்கு விளக்கப்படுகிறது. அப்ப இரண்டாவது, உண்மையான தேவை என்னிடத்தில் இருக்க வேண்டும். அப்பதான் பரிந்து பேசுவாங்க அன்னை மரியாள். உண்மையான தேவை. நம்ம என்ன செய்யறோம்? சில சமயங்களில் நம்ம ஜெபிக்கும் போது, சின்ன குழந்தைங்களாம் ஜெபிக்கும் போது என்ன பண்ணுவாங்க? நான் படிக்க மாட்டேன், எனக்கு இவ்வளோ மார்க் கொடுத்துடணும், அல்லது நான் வந்து இதை செய்ய மாட்டேன், எனக்கு என்னோடய குடும்பத்தில் உள்ள ஆசீர்வாதம் கொடுக்கணும். சில சமயங்கள் நம்முடைய ஜெபங்கள் அப்படி இருக்கும். ஆனால் உண்மையான தேவை இருக்கின்ற பொழுது அன்னை மரியாள் என்ன செய்வார்கள்? நமக்காக பரிந்து பேசுவார்கள். நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய அப்பா அம்மாவுக்கு, மனைவிக்கு, கணவனுக்கு இது வேண்டும் என்று இந்த நிலை ஏற்படுகின்ற பொழுது, அந்த உண்மையான நிலை ஏற்படுகின்ற பொழுது நமக்காக பரிந்து பேசுவார்கள். அப்போ நான் அழைப்பு விடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த உண்மையான நிலையை நாம் அவர் பாதத்தில் எடுத்து வைக்க வேண்டும். இந்த சூழ்நிலை, என்னுடைய குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கிற ஆண்டவரே, அன்னை மரியாளே, ஆரோக்கியத்தாவே என்று ஜெபிக்கின்ற பொழுது நமக்காக பரிந்து பேசுவார். மூன்றாவதாக அன்னை மரியாள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, அவர் சொல்வது போல் அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப மூன்றாவது, அன்னை மரியாளுடைய வார்த்தைகளுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். முதலாவதாக என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? அழைப்பி விடுங்க. ரெண்டாவது, உண்மையான தேவை இருக்க வேண்டும். மூன்றாவது, செவி மடுக்கணும். நம்ம செவி மடுக்கிறோமா? இங்கே கேட்டு பாருங்க அப்பா அம்மாவை, உங்கள் பிள்ளைங்க உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்கன்னு கேட்டு பாருங்க. ஏம்மா கீழ்ப்படுகிறீங்களா தம்பிகளா? எங்கள் ஃபாதர்? வாத்தியார்களை கேட்டு பாருங்க, ஆசிரியர்களை கேட்டு பாருங்க, பிள்ளைங்களாம் கீழ்ப்படுகிறாங்களான்ட்டு. இந்த காலத்து பிள்ளைங்களை வச்சு சமாளிக்கிறது மிகப்பெரிய விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பெற்றோர்கள், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செவிமடுக்க வேண்டும், ஆசிரியருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டும். அம்மாச்சி தாத்தாவை கேட்டு பாருங்க, செவிமடுக்கிறாங்களா? இல்லை. சில சமயங்களில் அது கேள்விக்குறியாக. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் அன்னை மரியாள் நமக்கு பரிந்து பேச வேண்டும் என்றால் அன்னை மரியாளின் வார்த்தைகளுக்கு நான் செவிமடுக்க வேண்டும். கேட்கறது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் வேற சத்தம் கேட்கும், பாட்டு சத்தம் கேட்கும். இதெல்லாம் காதில் கேட்டல். செவிமடுத்தல் என்பது அந்த வார்த்தையை உள்ளத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் அன்னை மரியாள் இந்த நற்செய்தியிலே உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார்கள் என்று. இன்றைக்கு இன்னைக்கு நற்செய்தியில் எத்தனை வருஷம் திருவிழா கொண்டாடி இருப்போம். இந்த நவ நாள், இது 7வது நாள், 8வது நாள், எவ்வளவு இறைவார்த்தை கேட்டிருப்போம். நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், சில சமயங்களில் கேட்டு அப்படி விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் எப்பொழுது அந்த இறை வார்த்தையை நான் உள்ளத்தில் கொண்டுட்டு போகிறோமோ அன்னைக்கு தான் நமக்காக பரிந்து பேசுகிறோம் அன்னை மரியாள். பண்புக்குரியவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? செவிமடுக்க வேண்டும். நான்காவதாக என்ன செய்யணும்னா, அவருடைய வார்த்தைகளை செவிமடுப்பது மட்டுமல்லாமல் செய்யணும். பிள்ளைங்கள்ட்ட சொல்லி நம்மளாம் சொல்லுவோம்ல, ஆண்டவர் அதை செய்கிறோம் இதை செய்கிறேன்னு சொல்லுவோம், ஆனால் செய்ய மாட்டோம். ஆனால் இன்றைய தினம் அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசணும் என்னன்னா என்ன செய்யணும்? கேட்பதோடு மட்டுமல்லாமல் செவிமடுப்பது மட்டுமல்லாமல் அந்த வார்த்தையை வாழ்ந்து காண்பிக்கணும், செய்ய வேண்டும். அதைத்தான் இங்கு ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்ன உடனேயே, அவர் சொல்வது போல் செய்யுங்கள் என்று சொன்ன உடனேயே அந்த பணியாளர்கள் கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புகிறார்கள், செய்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். நம்மளும் அதை தான் செய்யணும். கேட்டதோடு விட்டுறக்கூடாது. எத்தனை மறையுரை, எத்தனை நம்ம ஜெபங்களை செய்திருக்கிறோம், ஆனால் அவையெல்லாம் நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். இறுதியாக ஐந்தாவதாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த இறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த சீடர்கள் நம்பிக்கை கொண்டனர், நம்பிக்கை கொண்டனர் என்று விவிலியத்திலே நாம் படிக்கிறோம். அப்போ இறுதியாக நான் என்ன செய்யணும் அப்படின்னா நம்பிக்கை கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்பினோர் கைவிடப்படார். அப்போ அன்னை மரியாள் எனக்கு செய்வார்கள் என்ற நம்பிக்கை நம்ம என்ன செய்யும்? நமக்காக பரிந்து பேசுவதற்கான நிலையை ஏற்படுத்தக்கூடும். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த 5 நிலையையும் கடைபிடித்தால் நம் அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுவார்கள். ஒரு இடத்துல அப்படி தான் ஒரு திருவிழா நடந்துக்கிட்டு இருந்துச்சு, கிராமம் தான் அது. அந்த கிராம திருவிழாவில் அங்கு இப்போ பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நிறைய ஜபம்லாம் ஓடிட்டு இருக்கு, ஆலயத்தில் பிரார்த்தனை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறாங்க, அந்த பிரார்த்தனையில் என்ன செய்கிறாரு அந்த கோயில் பிள்ளை, அது கிராமம் தானே, அந்த கோயில் பிள்ளை என்ன செய்கிறாரு அப்படின்னா ஜெபம் சொல்கிறாரு, பிரார்த்தனை சொல்கிறாரு. என்ன பிரார்த்தனை? புனித அந்தோணியாரே, நீங்களும் என்ன சொல்லுவீங்க? எங்களுக்காக வேண்டிக்கணும். புனித சவேரியாரே, நல்லா சத்தமாக சொல்லுங்கள். அவர் அதே மாதிரி சத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. புனித நான் சொல்ல சொல்ல சொல்லுங்கள், வேண்டிக்குவோம். புனித அந்தோணியாரே, புனித சவேரியாரே, புனித வனத்து சின்னப்பரே, புனித ஆரோக்கிய மாதாவே, புனித சின்ன கவுண்டரே.
சின்ன கவுண்டர் எங்கெங்க புனிதர் இருக்காரு? புதுசாக எங்கேயாவது இருக்கா? இதுதான் நடந்துச்சு அங்கே. என்ன அப்படின்னா, அந்த கிராமத்தில் இந்த கோயில் பிள்ளை ரொம்ப பக்தியாக புனித அந்தோணியார் எங்களுக்கு பக்கத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே ஒரு திருவிழா, வேறு திருவிழா. அங்கே இந்த பாட்டு கூடி கண்ணு போட போகுதையா சின்ன கவுண்டரு. அங்கே சின்ன கவுண்டர் ஓட இவருக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த கோயில் பிள்ளைக்கு மிக்ஸ் பண்ணிட்டாரு. புனித சின்ன கவுண்டர் என்னோட என்னாச்சு அப்படின்னா, நம்ம ஆளுங்க ஒரே நம்மள மாதிரி தான் ஒரே ஃப்ளோவில் என்ன வந்துருச்சு, எங்களுக்காக வேண்டிக்கலாம். அன்புக்குரியல இப்படி இறை வேண்டுதல் செய்யக்கூடாது. இப்படிலாம் செஞ்சோம்னா என்ன செய்ய மாட்டாங்க, அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேச மாட்டாங்க. சிந்தித்து நம்முடைய வார்த்தைகளை தக்க முறையில் பயன்படுத்த வேண்டும். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் எனக்காக பரிந்து பேச வேண்டும். முதலில் நான் என்ன செய்ய வேண்டும்? அன்னை மரியாளை எல்லாம் சேர்ந்தாப்ல எல்லாம் சொல்லுங்க, அழைக்க வேண்டும். கூப்பிடுவீங்களா? வீட்டுக்கு கூப்பிடுவீங்களா? திருவிழாவில் கூப்பிடுவீங்களா? தேர் வரும்ல, சப்பரம் வரும்ல, அப்போ என்ன செய்யணும்? அன்னை மரியாளே எங்கள் வீட்டுக்கு வாங்க. விருந்தாளியெல்லாம் கூப்பிட்றோம்ல, மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா, அன்னை மரியாளை கூப்பிடுங்க. என்ன கூப்பிடணும்? எங்கள் வீட்டுக்கு வாங்க. அடுத்ததாக இரண்டாவது, உண்மையான தேவை இருக்கணும். அங்கே எனக்கு அது வேணும் மாதாவே, இது வேணும் மாதாவே, அப்படி வேணும் அப்படிலாம் உண்மையான தேவை இருக்கணும். மூன்றாவதாக செவி மடுக்க வேண்டும் வார்த்தைகளுக்கு. சினிமா பாட்டுக்கு மட்டும் இல்லை தங்கச்சி தம்பி, சினிமா பாட்டுக்கு மட்டும் இல்லை, எதுக்கு செவி மடுக்கணும்? இறை வார்த்தைக்கு, அன்னை மரியாதை வார்த்தைக்கு செவி மடுக்கணும். நான்காவது செய்ய வேண்டும். நான் என்ன பண்ணணும்? அதை நிறைவேற்ற வேண்டும். ஐந்தாவது விசுவசிக்க வேண்டும், நம்பிக்கை வேண்டும். இந்த ஐந்து நிலைகளை நாம் செய்தால் அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசுவார்கள். இறை ஆசீரும் இறை வெற்றியும் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். தொடர்கின்ற திருப்பலியிலே நாம் அதற்காக ஜெபிப்போம்.